வாழ்க வளமுடன். பிரபஞ்ச சிவஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி. நம்மளுடைய ஜோதிட பேராசான் பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களால் நமக்கு அளிக்கப்பட்ட பொக்கிஷமான ஏஎல்பி ஜோதிடத்தின் மூலமாக ஒரு மனிதருக்கு வரவிருந்த மிகப்பெரிய ஆபத்திலிருந்து, மிகப்பெரிய உடல்நல குறைபாடிலிருந்து, சொல்லப்போனால் அவருடைய உயிரையே நம்மளுடைய ஏஎல்பி ஜோதிடம் காப்பாற்றி இருக்கு அப்படிங்கிறத மகிழ்ச்சியோட இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த என்னுடைய குருநாதர் பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு என்னென்னா, நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர் ஒரு அன்பர், அவருடைய பெயர் நான் வந்து ப்ரைவசி காரணமாக தெரிவிக்க விரும்பலை. அவர் நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். ஒரு நல்ல முக்கியமான பணியில் இருக்கிறாரு, ஒரு ப பதவியில் இருக்கார். அவர் வந்து நம்மளுடைய நிற ரெகுலரான வாடிக்கையாளராக இருக்கார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து ஒரு முறை மருத்துவமனைக்கு ஒரு வயிற்று வலி அப்படிங்கிற சின்ன ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக போய் அட்மிட் ஆகுறாரு. அவங்க ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துட்டு பித்தப்பையில் வந்து எயிட் எம்எம்மில் கல் இருக்குது, அது ரெண்டு கல் இருக்குது, அது வந்து மருந்து மாத்திரையிலெல்லாம் கரைக்க முடியாது, நீங்கள் முன்னாடியே மானிட்டர் பண்ணியிருக்கணும், பண்ணாமல் விட்டீங்க, இப்போ பெயின் வந்ததுக்கப்புறம் வந்திருக்கீங்க, அதனால் நம்ம ஆப்ரேட் பண்ணி அந்த கல்களை ரிமூவ் பண்ணணும், நீங்கள் பயப்பட வேணாம், இது லேசர் ட்ரீட்மெண்ட்லேயே ரிமூவ் பண்ணிடலாம் கல்லை, நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்தால் போதும், அப்புறம் நீங்கள் உங்கள் வேலைகளை பார்க்கலாம், மைனர் ஆப்ரேஷன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவர் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஜோதிட ஆலோசனை பெறாமல் செய்ய மாட்டார். அது அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அப்போ அவர் வந்து ஆலோசனைக்காக அணுகினார். அவருடைய ஜாதகத்தை ஏஎல்பி மெத்தடில் நம்ம சாஃப்ட்வேரில் போட்டு நம்ம பார்க்கும் பொழுது அவர் சொன்ன காரியம் அங்கே இருக்கானா இருக்குது, அதை தெளிவாக காட்டுது. அவருக்கு அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனை அப்படிங்கிறத தெளிவாக காட்டுது. லக்ன அதிபதி ஆறில் உட்காந்துருக்கார், அதாவது லக்ன நட்சத்திர அதிபதி ஆறில் இருக்கார். இப்போ ஆறுக்கு எட்டாம் அதிபதி ஆறில் அப்படிங்கிற கணக்கு வருது. அப்போது வந்து கண்டிப்பாக அந்த அடிவயிறு சம்பந்தமான அறுவை சிகிச்சைக்கு அங்கே வழிவகை ஏற்படுதுன்னா ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஆனால் நுணுக்கமாக ஆராயும் பொழுது இன்னும் சில கிரக அமைப்புகள் நம்ம பார்க்குறோம் அந்த ஜாதகத்தில். அந்த அமைப்புகளை பார்க்கும் பொழுது கொஞ்சம் நெருடலான ஒரு நிலை நமக்கு தோணுது. நம்ம வந்து முழுமையாக நம்மளுடைய வழிகாட்டுதல் என்னவோ, A L P ஜோதிடத்தில் என்ன ரூல்ஸ் இருக்கோ, என்ன வழிகாட்டுதல் இருக்கோ, நம்மளுடைய குருநாதர் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் என்ன வழிகாட்டியிருக்காங்களோ அதன் அடிப்படையில் கணக்கீடுகள் செய்து பார்க்கும் பொழுது முழுமையாக அந்த உறுப்பை, அதாவது பித்தப்பையை ரிமூவ் செய்கிறது தான் நல்லது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வர்றோம். ஏன்னா அது கல்லை மட்டும் லேசரில் ரிலீஸ் பண்ணிட்டு பித்தப்பை அப்படியே விட்டோம்னா அது பின்னாடி கேன்சராக மாறக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு ஜோதிட ரீதியாக காட்டுது. பின்னாடி அந்த பித்தப்பை கேன்சர் வரக்கூடிய தன்மை, ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய தன்மை இருக்குங்கிறத காட்டுது. அப்போ இப்போவே நம்ம அந்த உறுப்பை ரிமூவ் பண்ணும் பொழுது ஓரளவு அந்த பரவலை தடுக்க முடியும் அப்படிங்கிறதும் புரியுது. அது மட்டும் இல்லை, பித்தப்பைங்கிறது கல்லீரல் அப்படிங்கிற ராஜ உறுப்போடு இணைந்த உறுப்பு. ஒருவேளை நம்ம அஜாக்கிரதையாக இருந்தால் அந்த கேன்சர் கல்லீரலுக்கும் பரவுச்சுன்னா, கல்லீரல் புற்றுநோயாக மாறுச்சுன்னா உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ரெக்கவரிங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் கல்லீரல் புற்றுநோயில். நீங்கள் ஈவன் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சாலும் கூட ரெக்கவரிங் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் தான், மீதி எழுபத்தஞ்சி சதவீதம் நம்பிக்கை கிடையாது. இந்த சூழ்நிலையில் தான் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இந்த விஷயத்தை பார்த்துட்டு, அவருக்கு வயதும் நாற்பதுக்குள்ளே தான், ஏழு இளைய வயதுடையவர் தான். அப்படிங்கும்போது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி இப்போ நம்ம அவர்கிட்ட எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்போது அவருடைய மனைவி வந்து நல்ல பரிச்சயம், ரெகுலர் கஸ்டமர் இவருங்கிறனால அவங்க மனைவியும் அடிக்கடி பேசுவாங்க, பரிச்சயம். அவங்களும் ஒரு நல்ல பதவியில் இருக்கிறாங்க, படித்தவர்கள். அப்படிங்கும்போது ஓரளவுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்கள தொடர்பு கொண்டு இருக்கிற விஷயங்களை, ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவாக அவங்கள்ட்ட எடுத்து சொல்லிட்டு, தயவுசெய்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறது சந்தோஷம், ஆனால் லேசர் ட்ரீட்மெண்ட்டில் அந்த கல்லை மட்டும் ரிமூவ் பண்ணாதீங்க, முழுமையாக நீங்கள் வந்து அந்த பித்தப்பையவே ரிமூவ் பண்ணுற வேலையை செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அவங்க போய் அடுத்த நாள் கணவருக்கு தெரியாமல் மருத்துவரை சந்தித்து விஷயங்களெல்லாம் எடுத்து சொல்கிறார். அப்போது டாக்டர் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வேறு பக்கம் எங்கேயாவது வேறு மருத்துவரை போய் பார்த்து செகண்ட் ஒப்பீனியன் வாங்கினீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
அவங்க சொல்கிறாங்க, இல்லையே நான் செகண்ட் ஒப்பீனியன்லாம் எதுவும் வாங்கலைங்க, இது எங்களோட ஃபேமிலி அஸ்ட்ராலஜர் அவர்கிட்ட நாங்கள் கன்சல்ட் பண்ணப்போ சொன்னார்னோட்டி அவர் சிரிச்சிட்டார் டாக்டர். சிரிச்சிட்டு, என்னங்க நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போய் செகண்ட் ஒப்பீனியன் வாங்கியிருந்தால் கூட நான் ஒத்துக்குவேன், ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பார்த்து பேசி அவர் சொல்கிறத பெருசாக எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பேசுகிறீங்க, அவ்வளோலாம் சீ சீரியஸ்னஸ் இருந்துச்சுன்னா நாங்களே சொல்லியிருப்போம்ல ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணுன்ட்டு, நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த மேடம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஆனால் அவங்க கொஞ்சம் கணவரோட உடல் ஆரோக்கியம் சம்மந்தமான விஷயம், உயிர் உயிர் சம்மந்தமான விஷயங்கிறனால ஸ்டப்பனாக நின்றுட்டாங்க. இல்லை பரவாயில்ல, நீங்கள் முதல்ல ஒரு பயாப்சி அனுப்புங்க, என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம், பயாப்சியில் ப்ராப்ளம் இல்லைன்னு வந்துருச்சுன்னா நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி லேசர் ட்ரீட்மெண்ட்டே பண்ணிக்குவோம், இல்லை பயாப்சியில் ஏதாவது த்ரெட்டனிங் இருக்குதுன்னு வந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக தான் ரிமூவ் பண்ணணும், நாங்கள் பேஷண்ட்டே கேட்குறோம் உங்களுக்கு என்ன அப்படின்னு ஸ்டப்பனாக பேசிட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் அவங்க வலியுறுத்தினால பயாப்சி அனுப்பிச்சிட்டாங்க. பயாப்சி அனுப்பிச்சு ஒரு நாலஞ்சு நாள் கழித்து ரிப்போர்ட் வருது. வரும்பொழுது அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அதுலேயும் கேன்சர்ன்லாம் குறிப்பிடல அவங்க. இந்த மாதிரி எயிட் எம்எம்மில் ஸ்டோன் ஃபவுண்டட், ரெண்டு ஸ்டோன் இருக்குது, இது வந்து ரிமூவ் பண்ணணும், உடனடியாக ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் போட்டுட்டு கடைசியாக என்ன போட்டிருக்காங்க அந்த ரிப்போர்ட்லன்னா, நீங்கள் ரிமூவ் பண்ணலை, அலட்சியமாக இருந்தீங்கன்னா இது ஃபர்தராக கேன்சராக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. கடைசி ஒரு வரி. இந்த ரிப்போர்ட்டையுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாங்க அவங்க. இதை பார்த்தோட்டே அந்த மேடம் அவர் இதை தான் சொல்கிறாரு, ஃப்யூச்சரில் இப்போ வாய்ப்பு இல்லை, ஃப்யூச்சரில் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறார். நம்ம ஏன் அதுக்கு வந்து இடம் கொடுக்கணும், அப்போது நம்ம முழுசாக அந்த உறுப்பை நீக்கிறது தானே சிறப்பு அப்படின்னு ஆர்கியூ பண்ணி அதை டாக்டரும் ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு சர்ஜரியும் முடிஞ்சிருது, முழுமையாக பித்தப்பை நீக்கப்பட்டுருச்சு. நிறைய சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, உறுப்புகளை நீக்கவே கூடாது, அதில் உள்ள குறைபாடுகளை மட்டும்தான் சரி பண்ணணும், எந்த உறுப்பையும் நீக்குவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை, எல்லா உறுப்புக்கும் ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது உடம்புல, அதனால தான் இயற்கை அது கொடுத்துருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. அது உண்மை, நான் ஏற்றுக்கிறேன், அதில் தப்பே இல்லை. பித்தப்பையை நீக்குனா இப்போ தான் நாற்பது வயசு ஆகுது, மீதி இருக்கிற காலகட்டங்களில் அவர் ஏகப்பட்ட செரிமான பிரச்சனைகளை, உணவு சம்பந்தமான பிரச்சனைகளை, உடல்நல பிரச்சனைகளை சந்திப்பாரானா சந்திப்பார். ஆனால் இது எல்லாத்தையும் விட முக்கியமானது உயிர்.
இப்போ உயிரை காப்பாற்றணுன்னா வேறு வழி இல்லை அப்படிங்கிறனால தான் இந்த முடிவுக்கு வந்து நம்ம சொன்னோம். அவங்களும் அதை செஞ்சிட்டாங்க. அதன் பிறகு அவரை பார்க்குறதுக்காக நான் போயிருந்தேன். அப்போ டாக்டர் ரவுண்ட்ஸ் வந்தார். அப்போது அவரே இன்ட்ரடியூஸ் பண்ணார், அந்த பேஷண்ட்டே இன்ட்ரடியூஸ் பண்ணார். இவர் தான் ஜோதிடர், இவர் தான் சொன்னார், ஆப்ரேட் பண்ணி ஃபுல்லாக அந்த ஆர்கன் ரிமூவ் பண்ணணும்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது டாக்டர் வந்து கை கொடுத்து சிரித்தார். சிரிச்சிட்டு, பரவாயில்ல, உங்கள் ப்ரெடிக்ஷன்ஸ் கரெக்டாக தான் இருக்குது, ஃப்யூச்சரில் இது வந்து ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு பயாப்சிலே குறிப்பிட்டிருக்காங்க, வெல்டன் அப்படின்னு சொல்லிட்டு போனார் டாக்டர். ஸோ இந்த புகழும் பாராட்டுதல்களும் எங்களுடைய ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு மட்டுமே உரித்தானது. எனக்கு அனைத்து விதத்திலும் ஜோதிடத்தை போதித்த என்னுடைய ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் உரித்தானது. இது ஒரு கருவியாக நான் செயல்பட்டிருக்கேனே ஒழிய இதனுடைய அனைத்து பெருமைகளும் எங்கள் ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய குருநாதர் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் மட்டும்தான் உரித்தானது. இந்த வாய்ப்பினை எனக்கு கொடுத்த அந்த இறைநிலைக்கும் பிரபஞ்சத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்படி நம்மளுடைய ALP ஜோதிடம் எவ்வளவு துல்லியமானது, எவ்வளவு சரியானது, எவ்வளவு மக்களுக்கு சரியான வழிகாட்டுதல்களை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத இந்த நிகழ்வின் வழியாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வாழ்க வளமுடன்.